KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மதியம் விற்பனை பதிவு போட்டிருந்தோம்ங்க. இன்றைக்கி தேதி 9/11/2025ங்க. மதியம் பதிவில் போட்டதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே விற்பனை ஆயிடுச்சுங்க. காங்கிரேஜ் மாடுங்க, அதனோட கன்று பெரிய கன்று, காங்கிரேஜ் கிடாரி கன்றுங்க. அதுபோக ஒரு லம்பாடி காளை கன்று, ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு காங்கை மாடு போட்டிருந்தோங்க. எல்லாமே விற்பனை ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் மீண்டும் சாயந்தரமாக ஒரு பதிவு போட்டிருக்கிறோம். இதுலேயும் விற்பனை பதிவுகள் இருக்குதுங்க. அதுவாக வந்து பார்த்திங்கன்னா சந்தை பதிவு அப்படிங்கிறது ஒரு பதிவு நம்ம இது இணைச்சிருக்கிறோங்க. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு யாருக்கு எது பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பரை சரி பார்த்து கூப்பிடுங்க. டெய்லியும் விற்பனை பதிவு நம்ம போட்டுட்ருக்கிறோங்க. மதியம் பதிவில் ஒரு 5லேருந்து 8 விற்பனை பதிவுகள், சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா 3லேருந்து ஒரு 5 பதிவுகள் டெய்லியும் போடுறோம். டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் கஸ்டமர் அப்படிங்கிறது ஃபாலோ பண்ணி எடுக்கிறவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் சொல்லக்கூடிய தகவல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா போட்டதையும் வந்து விற்பனை ஆயிடுச்சுன்னு சொல்லிடுறீங்க, நாங்கள் எப்படி மாடு வாங்குறது அப்படின்னு கேட்குறீங்க. நம்ம வந்து அதில் விற்பனை செஞ்சுட்டு தான் போடுறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் கேட்குறீங்க. விற்பனை செஞ்சுட்டு எந்த மாடையும் நம்ம விற்பனை பதிவு அப்படிங்கிறது போடுறது இல்லைங்க. அந்த நாடும் போடக்கூடிய பதிவுகளுக்கு வரக்கூடிய மாடுகள் கன்றுகளை நேரில் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் மதியம் 12 மணிக்கு முன்னாடி வந்தீங்கன்னா பார்த்துக்கலாம். அதை நீங்கள் பார்த்து புக் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா அந்த மாடு கன்று எதாக இருந்தாலும் நம்ம விற்பனை பதிவில் போட வேண்டியது இல்லைங்க. அதே மாதிரி போட்டதையும் உடனே வாங்கணும், அதாவது வந்து ரெகுலராக வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க, நம்மளை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 to 4 வருஷமாக யூடியூப்பில் ஃபாலோ பண்ணுறவங்க அவங்களுக்கு தெரியும் சேனலில் வீடியோ எப்போ போடுவாங்க, எந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் போடுவாங்க, அதை எப்படி வாங்குறது அப்படின்ட்டு பார்த்து டக்கு டக்குன்னு எடுத்துக்கிறாங்க. ஒரு சில பொருள் ஒரு நாளில் விற்கும், ஒன்று வாரம் ஒரு நிமிஷத்தில் கூட விற்குங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் யாருமே கேட்காம இருப்பாங்க. அதுக்கப்புறம் விற்பனை ஆனதுக்கப்புறம் நிறைய ஃபோன் வரும். இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது இருக்குங்க. பிடிச்சவங்க ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. எந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் இருக்குதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்குங்க. டெய்லி விற்பனை பதிவு போட்டோம் அப்படின்னா விலையை பேசி கன்ஃபார்ம் பண்ணி நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஜாயிண்ட் வாடகையில் 100% எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுக்குறோமுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற கன்று காங்கேயம் கன்றுங்க, ஒரு பிள்ளை கண்ணாக வரக்கூடிய கிடாரி கன்றுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தெளிவான கண்ணாக பிள்ளை கலரில் வரக்கூடிய கன்று வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. ரெண்டாவது விற்பனை பதிவு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயில கன்று காளை கன்றுங்க. இது வந்து ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி நம்ம விற்பனை பதிவு போட்டிருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இதுக்கு நிகரான ஜோடி அமைச்சு கொடுக்க முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி ஒரு ஜோடி காலக்கண்ணுகள் வந்து நம்ம கொண்டு வந்திருந்தோம்ங்க. நாளைக்கு விற்பனை பதிவு போடுறதுக்காக நேரில் வந்து பார்த்துட்டு அந்த ஜோடி காலையில் வந்து எடுத்துட்டாங்க. அதனால் வந்து மீண்டும் இந்த கன்று விற்பனைக்கு இருக்குதுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும், பின்மாடல் நல்லா இருக்குங்க, நல்லா வால் சன்னம் இருக்கும், உருட்டு வாலில் தொப்புள் கொடி இல்லாமல் இருக்கும், நல்ல நடுமுதுகு சட்டத்திலைங்க, குறைப்பழுது கழிப்பு சொல்லி இல்லாமல் ஒரு மயிலக்கன்று காலக்கன்று தெளிவான கன்றுங்க. சுறுசுறுப்பு படபடப்பும் நல்லா இருக்குங்க. வேணுங்கிறவங்க பிடிச்சதுன்னா பார்த்துட்டு கூப்பிடுங்க. மயிலக்கன்றுங்க, சுழி சுத்தமான கன்று, இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும், குறைப்பழுது கிடையாதுங்க, கழிப்புச்சுழி கிடையாது. நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வரலாமுங்க.
வர முடியாமல் எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். நம்ம இடத்துலேருந்து 10 கிலோமீட்டர் இருந்தாலும் சரி, 100 கிலோமீட்டர் இருந்தாலும் சரிங்க, 1000 கிலோ 500 கிலோமீட்டர் இருந்தாலும் சரி, ஜாயிண்ட் வாடகை 100% பண்ணி கொடுக்குறோமுங்க. அதனால் நீங்கள் ஒரு கன்று தான் வாங்குறீங்க, ஒரு மாடு தான் வாங்குறீங்கனாலும் தாராளமாக நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோம். அந்த ஜாயிண்ட் வாடகை அப்படின்னா வந்து ஒரு சிலர் வந்து இன்னுமே கேட்குறது அப்படிங்கிறது எந்த மாதிரி பண்ணி தரீங்கன்னு கேட்குறீங்க. நம்ம இடத்துலேருந்து உங்கள் வீட்டுக்கு என்ன கிலோமீட்டர் வருதோ அதில் வந்து கிலோமீட்டருக்கு 15.50 பைசா அல்லது 16 ரூபா அப்படிங்கிற மாதிரி வாடகை போடுவோங்க. அந்த வாடகை போட்டோம் அப்படின்னா என்ன வாடகை வருதோ அதை டிவைட் பண்ணி தான் நம்ம கொடுப்போம். நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது வந்து 5000 வருதுன்னா நீங்கள் 2500 கொடுத்தீங்கன்னா போதுங்க. 2-3 கஸ்டமரில் ஷேர் பண்ணி அந்த மாதிரி தான் கன்றுகள் மாடுகள் டெலிவரி கொடுப்போமுங்க. அதனால் நீங்கள் ஒரு கன்று தான் வாங்குறீங்கனாலும் தாராளமாக நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஜாயிண்ட் வாடகை 100% எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. 8 மாதம் 9 மாதம் இருக்கக்கூடிய கன்றுங்க, மயிலக்கன்று, காலக்கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 17,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் நிறைய நண்பர்கள் கேட்குறது வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த ஊரில் எந்தெந்த மாதிரி சந்தைகள் நடக்குது, அங்கே எந்தெந்த மாதிரி மாடுகள் வரும் அப்படிங்கிறது ஒரு சில தகவல் வந்து கேட்டிருக்கிறீங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பகுதியில் திருப்பூரில் திங்கக்கிழமை ஆரம்பிக்கக்கூடிய சந்தைங்க. திருப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் டு தாராபுரம் ரோடு கோயில்வழி புதிய பேருந்து நிலையம் பக்கத்துலேங்க. அதாவது வந்து தாராபுரம் ரோட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கோயில்வழி பேருந்து நிலையம் பக்கத்தில் ஆப்போசிட்டில் நம்ம உள்ளே வந்தோம் அப்படின்ட்டா ஒரே கிலோமீட்டரில் திருப்பூர் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய திருப்பூர் மாட்டுச்சந்தை அப்படிங்கிறது காலையில் திங்கக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா வாரந்தோறும் காலையில் ஒரு 6 மணிக்கு ஆரம்பிக்குதுங்க. ஒரு 8லேருந்து 10 மணி வரைக்கும் இருக்கும். இந்த மாதிரி காங்கை மாடுகள் நிறைய வருதுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த சினை மாடுகளோ கறவை மாடுகளோ இங்கே வந்து பாலுக்கு மாடு வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி வராது. மாடு நல்ல மாடை தேடிட்டு இருக்கிறீங்க. அதாவது வந்து வெட்டுக்கு போகிற மாடுகள் இல்லை சினை இல்லாத மாடுகள், ஏதோ கம்ப்ளைண்ட்டான மாடு அவங்களுக்கு ஏதாவது காப்பாற்றி எடுத்து வளர்த்தோன்னு நினைக்கிறவங்க, இயற்கை விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சந்தை மட்டும் இல்லைங்க, எல்லா சந்தையுமே வந்து கை கொடுக்கும். நிறைய வந்து பார்த்திங்கன்னா யூடியூப், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் உட்காந்து தேடுறதை விட இந்த மாதிரி அங்கங்கே நடக்கக்கூடிய சந்தைகளுக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா சினை இருக்குதோ இல்லையோ அப்படிங்கிறது தெரியாமல் கூட ஒரு சில மாடுகள் சந்தைக்கு வரலாம். வியாபாரிகள் வந்து பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே வாங்குவாங்க, அவங்களுக்கு செனை பார்த்து கொண்டு வர்றதுக்கு நேரம் இருக்காது. ஒரு சிலர் வந்து நம்பிக்கையாக நம்ம ரெகுலராக வாங்குறதுனால சினை இருக்குது, நீங்கள் கொண்டு போய் செக் பண்ணிவிட்டு பணம் கொடுங்கன்னு கூட சொல்லுவாங்க. இல்லை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜோடி எருதுகள் அப்பப்போ ஒன்று ரெண்டு வருதுங்க. உங்களுக்கு இந்த கிடாரி கன்றுகள் வருது, ஹெச்எப் கன்றுகள் வருதுங்க. இந்த மாதிரி கன்றுகள் வாங்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் இந்த மாவட்டத்தில் நடக்கக்கூடிய சந்தைகளுக்கு வரலாமுங்க. எந்தெந்த ஊரில் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் கேட்டுக்கங்க. திங்கக்கிழமை காலையில் எடுத்துட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் நம்ம திருப்பூருக்குள்ளேயே நடக்கக்கூடிய சந்தைங்க. காலையில் 6 மணிலேருந்து உங்களுக்கு ஒரு 10 மணி வரைக்கும் சந்தைக்கு நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாம். அதுக்கு அடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை ஒரு ஈரோடு மாவட்டத்துக்குள்ளே ஈரோட்டிலே நடக்கக்கூடிய சந்தைங்க. அதுவும் காலையில் 6 மணிலேருந்து உங்களுக்கு 8-9 மணி வரைக்கும் வந்து பார்க்கலாமுங்க.
அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதன்கிழமை அப்படிங்கிறது கோவை மாவட்டத்தில் நடக்கக்கூடிய புளியம்பட்டி மாட்டு சந்தை நடக்குதுங்க. அதுவும் வந்து காலையில் விடிய காலையில் உங்களுக்கு ஒரு 6 மணிலேருந்து ஒரு 8-9 மணி வரைக்கும் நடக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை அப்படிங்கிறது மோர்பாளையம் அப்படிங்கிறங்க. திருச்செங்கோட்டிலேருந்து சேலம் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா மோர்பாளையம் அப்படிங்கிற ஊரில் வந்து காலையில் ஒரு 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நடக்குதுங்க. அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாடுகள் நிறைய வரும். இந்த விரதல் மாடுகள் வாங்கலாம், இல்லை உழவு மாடுகள் ஏதாவது தேடிட்டு இருந்தீங்கன்னா வாங்கலாமுங்க. என்ன இங்கே சந்தையில் நம்ம வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம அதுக்கு உண்டான சுழி சுத்தம் பார்க்குறதோ அந்த கேரண்டி வாரண்டி இதெல்லாம் வந்து நம்ம தான் வந்து தெளிவாக பார்த்து பிடிச்சிக்கணும். ஏன்னா இங்கே கொண்டு வரவங்களுக்கு முந்தின நாள் வாங்கியிருப்பாங்க, அடுத்த நாள் அப்படியே ஏற்றிட்டு வருவாங்க. நம்ம பார்க்குறது வாங்குறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பொறுப்பு. நிறைய வருதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காரி மாடு ஒரு கெடாரி கண்ணோடு வந்திருக்குங்க. காலக்கண்ணோடு வந்திருக்கு கெடாரி கண்ணுங்க. இது வந்து நம்ம பார்த்துருந்தோம் போன வாரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பாலுக்கு பத்தாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. பாலும் வந்து கம்மியாக தான் இருக்கும். பாலுக்கு கொஞ்சம் காம்பு ஒரு ஃபால்ட் இருக்குங்க மாதிரி சொல்கிறாங்க. அதுபோக வந்து பூச்சிக்காலை ஏதாவது ஒன்று ரெண்டு வருங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை சேலம் மாவட்டம் மோர்பாளையம் ஈரோடு அந்த சந்தையை விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு திருப்பூர் மாவட்டத்தில் குண்டடம் மாட்டு சந்தை அப்படிங்கிறது சனிக்கிழமை மதியம் 10 மணிக்கு காலையில் 10 மணிக்கு ஆரம்பிக்குது. அது மதியம் வந்து பார்த்திங்கன்னா 1லேருந்து ஒரு 2 மணி வரைக்கும் இருக்குங்க. இந்த மாதிரி அங்கங்கே நடக்கக்கூடிய சந்தைகளுக்கு போய் பாருங்கள். இந்த இயற்கை விவசாயத்துக்கு, உழவு மாடுகளுக்கு இந்த மாதிரி தேவையான மாடுகளும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக இந்த வீடியோ நம்ம போட்டிருக்கிறோங்க. நன்றி, வணக்கம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பதிவுகளோடு சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.